வருங்கால முதல்வரான நம்ம விஜய்னா வந்து ஒரு அன்னையர் தின வாழ்த்து சொன்னதுக்கு இவ்வளோ கதறு கதறாங்களே அப்படின்னு நினைக்கும்போது நமக்கெலாம் ரொம்ப ஷாக்கிங்காக இருக்குது. அவங்க என்ன கதறாங்க, ஏன் கதறாங்கங்கிறத பார்க்குறதுக்கு முன்னாடி விஜய்னா என்ன சொன்னார் அப்படின்னு பார்த்துடலாம். அன்பின் முழு உருவமாய் திகழ்ந்து குழந்தைகளுக்காகவும் குடும்பத்திற்காகவும் தம் வாழ்நாளையே தியாகம் செய்யும் தாய்மார்களுக்கு அன்னையர் தினத்தில் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அன்னையரை இன்று மட்டுமல்ல எந்நாளும் போற்றி வணங்குவோம் அப்படின்னு நம்ம விஜய்னா வந்து ஒரு அறிக்கை ஒன்று வெளியிட்டிருந்தார். இதை வந்து நிறைய செய்தி சேனல்களில் வெளியிட்டிருந்தாங்க. ஆனால் அந்த செய்தி சேனல்களின் வீடியோவுக்கு கீழே கமெண்ட்டில் போய் பார்த்தோன்னா எல்லாருமே போட்டு கழுவி கழுவி ஊற்றிருக்காங்க. எதுக்காக இப்படி கழுவி ஊற்றுறாங்கன்னு தெரில. அம்மா மேலேயே கேஸ் போட்ட இவன்டாங்கிறாங்க. பெற்றவர்களை பிரிந்து வாழும் உனக்கு அன்னையர் வாழ்த்து சொல்ல தகுதி இல்லை அப்படிங்கிறாங்க. உங்கள் பெற்றவங்களை முதல்ல மதிங்க, அப்புறமா அடுத்தவனுக்கு அறிவுரை சொல்லலாம் அப்படிங்கிறாங்க. தனி மனித ஒழுக்கமற்ற நீ தாய் குலத்தை பற்றி பேசவே தகுதியற்றவன் அப்படிங்கிறாங்க. அன்னையர் தின வாழ்த்தை தாய் தந்தையரை மதிப்பவர்கள் சொல்லணும், அவமதிப்பவர்கள் சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. மொத்தத்தில் எல்லாரும் வருங்கால முதல்வர் நம்ம விஜய்னாவுக்கு எதிராக போர்க்கொடி தூக்கியிருக்காங்க. இது எல்லாத்துக்கும் காரணம் என்ன அப்படின்னா, நம்ம விஜய்னா வந்து கொஞ்ச நாளைக்கு முன்னாடி அவங்க அப்பா மேலே ஒரு கேஸ் போட்டிருந்தார். அதில் வந்து ஐந்தாவதாக குற்றம் சாட்டும் நபராக அவங்க அம்மாவையும் சேர்த்துருந்தார். அதனால தான் அம்மா அப்பா மேலேயே கேஸ் போட்டுட்டு இப்போ அன்னையர் தினத்துக்கு இப்படி உருகி உருகி வாழ்த்து சொன்னால் யார் என்ன கேட்பாங்க அப்படின்ட்டு எல்லாரும் சோசியல் மீடியாக்களில் பேசிகிட்டு இருக்காங்க. இருந்தாலும் விஜய்னா வந்து அவங்க அம்மாவுக்கு சொல்லனாலும் அவங்கள மகனாக ஏற்றுக்கிட்ட கோடிக்கணக்கான அன்னையர்கள் வெளியில் இருக்காங்க. ஸோ வெளியில் இருக்க அன்னையர்களுக்காக விஜய்னா வந்து வாழ்த்து சொல்லியிருப்பார் அப்படின்னு நினைக்கிறேன். வருங்கால சிஎம் இந்த வாழ்த்து கூட சொல்லனா எப்படி?